பலரையும் கண்கலங்க வைத்த இந்திரஜித்தின் நீண்ட நாள் ஆசை, அதுக்கு நடுவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? வீடியோவை ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெற்றி நடை போடுற சரிகமப நிகழ்ச்சியில பலரோட உள்ளத்தை கவர்ந்த போட்டியாளரா வலம் வருபவர் தான் நம்மளோட இந்திரஜித். எஸ் பி பாலசுப்ரமணியத்தோட நினைவிடத்துக்கு போகணும் அப்படிங்கிற தன்னுடைய அதீத ஆசைய இந்திரஜித் சரிகமப மேடையில போட்டு உடைச்சிருக்காரு. சரிகமப நான்காவது சீசன் வெற்றிகரமா தொடங்கி ஒளிபரப்பாகி வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விறுவிறுப்பா நடந்து முடிஞ்ச ஆடிஷன்ல இருபத்தி நான்கு போட்டியாளர்கள் தெரிவாகி இருக்காங்க. கடைசியா நடந்த ப்ரோக்ராம்ல இந்திரஜித் நடுவர்கள் கிட்ட, நான் India வந்து மூன்று மாதங்கள் ஆகிருச்சு, தனியா சில இடங்களுக்கு போக தெரியல அப்படின்னு இந்திரஜித் நடுவர்கள் கிட்ட சொல்லி இருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் கண்டிப்பா எஸ்பி அப்பாவோட நினைவிடத்துக்கு போவேன், அங்க போயிட்டு நந்தா அப்படிங்கிற பாடலை பாடிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடுவர் கார்த்திக் அதற்கான ஏற்பாடுகளை நான் செய்து தாரேன்னு சொல்றது மட்டும் இல்லாம இந்திரஜித்தோட நீண்ட நாள் ஆசைக்கு உயிரும் கொடுத்திருக்காரு. இந்த செய்தி சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகிய உடனே இந்திரஜித்தோட ரசிகர்கள் சந்தோஷத்துல மூழ்கி இருக்காங்க. சோ இதே மாதிரி அப்டேட்ஸ நீங்க டெய்லியும் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திரஜித் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பின் rj தர்ஷனப்பிரியா.